வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மஞ்சரி அண்ட் முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா மக்களோட கைத்தட்டல் பற்றி டிஸ்கஷன் வந்து பண்ணுறாங்க. அதில் முத்துக்குமரன் ஒரு கிளாரிட்டி கிளியர் பிக்சர் வந்து கொடுக்குறாரு. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மஞ்சரி வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஃபஸ்ட்டு முத்துக்குமரன்ட்ட நீ இப்போ எழுந்தாலாம் யாரும் கைத்தட்டுறதில்ல இல்லை அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு முத்துக்குமரன் ஆமாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ that அந்த பர்டிகுலர் கைத்தட்டில் நம்ம அதிகமாக உள்ளே எடுத்துக்கக்கூடாது, அதுவும் ஒரு கேமாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் வந்து சொல்கிறாரு. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம அதிகமாக மைண்டில் ஏற்றிக்க கூடாது அப்படின்றதையும் வந்து சொல்கிறாரு. So last week to last வீக்னு நினைக்கிறேன், விஜய் சேதுபதி சார் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் எழுந்தா யார் எழுந்தாலும் கைத்தட்டுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ அந்த பர்டிகுலர் விஷயத்தை அப்பயே வந்து அழகாக ப்ரிடிக்ட் பண்ணியிருப்பார் முத்துக்குமரன். என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் கைத்தட்டுறப்ப என்னது இது ஏதோ தப்பாக இருக்கே அப்படின்ற மாதிரி அவர் ஒரு கமெண்ட் பாஸ் பண்ணுவார் பேக்ரவுண்டில். ஸோ அந்த விஷயத்தை வந்து எவ்வளோ டீப்பாக அனலைஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னா இப்போ அவர் சொல்கிற கிளாரிட்டியிலேருந்து நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. ஸோ அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, லைக் அந்த வாரத்தில் பெஸ்ட்டாக ஒரு விஷயம் நடந்திருக்கு, அந்த பர்சன் எழுந்தார் அப்படின்னா கண்டிப்பாக கைத்தட்டல் வருது அப்படின்றத வந்து நோட் பண்ணியிருக்காரு. ஸோ that இது வந்து throughout the we Bigg Boss, அதாவது இதுக்கு முன்னாடி வாரம் நீ என்ன பண்ண அதெல்லாம் வந்து மேட்ரே கிடையாது. இந்த வாரம் நீ வந்து ஒரு விஷயம் பண்ணியிருக்க, அது நல்லா போயிருக்கு வெளியே, which means இங்கே நம்ம செலக்ட் பண்ண பிளேயர் பெஸ்ட் பிளேயர் அது பேஸ் பண்ணிலாம் கிடையாது. வெளியே வந்து பார்க்குறதுக்கு யார் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்களோ அவங்க எழுந்தால் கைத்தட்டுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ தீபக் சார் வந்து எழுந்தப்ப இந்த வாரம் நல்ல கைத்தட்டல் வந்தது. ஸோ அவர் பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணது நம்மளுக்கும் தெரியும். ஸோ மக்களுக்கும் அது பிடிச்சிருக்குன்ற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து கைத்தட்டியிருக்காங்க. ஸோ இது வந்து வீக்லி என்ன நடக்குதோ அதை பேஸ் பண்ணி தான் வந்து கைத்தட்டல் இருக்குது அப்படின்றத முத்துக்குமரன் வந்து தெளிவாக மஞ்சரிக்கிட்ட வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அவருக்கு வந்து கைத்தட்டல் வர்றதுக்கு காரணம் எழுந்த உடனே அப்படின்றதுக்கும் வந்து விளக்கம் கொடுத்துருப்பாங்க. ஆமாம், நான் எழும்போது கைத்தட்டல் வரல, பட் நான் ஒரு விஷயம் வந்து ஏதாவது கன்வே பண்ணேன் கரெக்டாக அப்படின்ற பட்சத்தில் எல்லாரும் வந்து கைத்தட்டுறாங்க. அதுவும் வந்து த்ரூ அவுட் அடிக்கடி நான் ஒவ்வொரு இது விஷயம் சொல்ல சொல்ல வந்து கைத்தட்டுறாங்க, அதுதான் வந்து மேட்டர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ அவர் அந்த வீக் வந்து ஒழுங்காக பர்ஃபார்ம் பண்ணிட்டாரு அப்படின்னா அவங்களுக்கு கைத்தட்டல் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து நல்லா கன்வே பண்ணுறீங்க காரணத்தோடு அப்படின்னாலும் மக்கள் கைத்தட்டுறாங்க. ஸோ இப்போ மக்களும் தெளிவாயிட்டாங்க, நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட கேமை இம்ப்ரூவைஸ் பண்ணிக்கணும் அப்படின்றத மறைமுகமாக மஞ்சரி கிட்ட வந்து சொன்னாங்க. ஸோ that இந்த மாதிரி கிளாரிட்டியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஸ்கஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்குறவங்களுக்கு ஹெல்த்தியாக இருக்குது. அண்ட் then அவங்க உள்ள முத்துக்குமரன் ஒருத்தர்கிட்ட கன்வே பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் வந்து ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணி அவங்களோட கேமை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அது ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ that நீங்கள் முத்துக்குமரன் சொன்னதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.